வணக்கம் நண்பர்களே. பிரசாந்த் கிஷோர் விஜய் சந்திப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றியை நோக்கி தமிழக வெற்றி கழகம் பயணிக்க பயணிக்கணும் அப்படின்றக்காண்டி தேர்தல் களத்தில் என்ன மாதிரி வியூகங்களை வந்து வகுத்தா தமிழக வெற்றி கழகம் வெற்றியை பெறும் அப்படின்னு வந்து அதற்காக வந்து பிரசாந்த் கிஷோரோட வந்து விஜய் ஆலோசனை செஞ்சிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இப்போ நம்ம சாமானியனா நமக்கு என்ன வந்து கேள்விகள் கேட்கணும் அப்படின்னாக்க, இந்த பிரசாந்த் கிஷோர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்து திமுகவோட கைகோர்த்து அவருடைய ஆலோசனை பேரில் தான் வந்து அவருடைய தேர்தல் வியூகங்களால் தான் வந்து திமுக வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. திமுக பத்து பதினஞ்சு கட்சிகளோட கூட்டணி வச்சு வெற்றி பெற்றுச்சா, இல்லை வந்து பிரசாந்த் கிஷோரோட வந்து அவருடைய தேர்தல் வியூகங்களால தான் வந்து திமுக வெற்றி பெற்றுச்சா அப்படிங்கிறத வந்து அதுக்கே என்ன விட தெரியாமல் இருக்கு. ஏன்னா பதினஞ்சு கட்சி கூட்டணி, இது போக வந்து பிரசாந்த் கிஷோருக்கு வந்து முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வந்து முதலீடு செஞ்சப்பட்டிருக்கு அந்த தேர்தலில். இப்போ அந்த தேர்தலில் முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது கோடி முதலீடு செஞ்சு என்ன சாதிச்சிருக்கு அப்படின்னாக்க, இந்த நாலு வருஷத்துல நாலு லட்சம் கோடி தமிழ்நாடு கடன் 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 வாங்கி சாதிச்சிருக்கு. அதை தாண்டி இங்க சாதிச்சது எதையுமே சொல்ல முடியாது. இப்ப விஜய் அவர்கள் ஐநூறு கோடிக்கு வந்து அவரை ஒப்பந்தம் செஞ்சு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எப்படியாச்சும் வெற்றி பிடிக்கணும், வெற்றியை வந்து முதல் தேர்தலே நம்ம வெற்றி பெற்று நம்ம முதல்வர் ஆயிரணும் அப்படின்னு வந்து பிரசாந்த் கிஷோரோட வந்து இப்போ ஆலோசனைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப சாமானியனா நமக்கு வந்து சில கேள்விகளை வந்து மக்களை பார்த்து தான் சில கேள்விகளை கேட்கணும். ஏன்னா விஜய் ஒரு தமிழர், தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்து அவர் வந்து திரையில வந்து நடிச்சு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமா இன்னைக்கு இருநூறு கோடி சம்பளம் வாங்குற அளவுக்கு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமா இருக்கார் விஜய். தமிழகம் முழுவதும் அவருக்கு ரசிகர் மன்றங்கள் இருக்கு. மக்கள் இயக்கன்ற பேர்ல வந்து பல நலத்திட்டங்களை வந்து அவர் வள ரசிகர்கள் வந்து வழங்கியிருக்காங்க மக்களுக்கு. தன்னுடைய ரசிகர்களுக்கும் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேல அந்த திரையில வந்து அவர் பல வெற்றி படங்களை கொடு கொடுத்து மிகப்பெரிய நட்சத்திரமா இருக்கிற ஒரு நடிகனுக்கு நம்ம நாட்டுக்கு நம்ம மக்களுக்கு என்ன தேவை, எது செய்யணும் அப்படின்னு தெரியாம பிரசாந்த் கிஷோர் போன்ற ஆள்களை வந்து கூட்டிட்டு வந்து தேர்தல் வியூகத்தை வந்தா அப்ப விஜய்க்கு என்ன திறமை இருக்கு, என்ன சிந்தனை இருக்கு அப்படின்னு மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். உண்மையிலே முதல் முதல் தேர்தலே நம்ம எப்படியாச்சும் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர் மக்களை சந்திச்சு மக்களுக்கான பிரச்சனைகளை எப்படியெல்லாம் நான் தீர்வு கொடுப்பேன், கிராமப்புறங்களை எப்படி வளர்த்தி எடுப்பேன், கிராமப்புற பொருளாதாரத்தை எப்படி வளர்ப்பேன், நகர்ப்புறங்களை போக்குவரத்து நெரிசலை எப்படி குறைப்பேன், பெண்களுக்கான பாலிய வன்பு வன்கொடுமைகளுக்கு எதிராக எப்படி சட்டங்களை நான் கொண்டு வருவேன், படித்த இளைஞர்களுக்கு எப்படி வேலை வாய்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு தானே வந்து மக்களுக்கு முன்னாடி தானே இந்த மக்கள் பிரச்சனைகளை மக்களுக்கு முன்னாடி எடுத்து அவர் கொள்கையை அவர் கருத்தை நான் எந்த என்னமெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொன்னாதானே வந்து மக்களுக்கு புரியும். நீங்க இருநூறு கோடி சம்பளம் வாங்குறதை விட்டுட்டு ஐநூறு கோடி ஒருத்தர் கொடுத்து தேர்தல் வியூகங்களை வகுத்து வந்தீங்க அப்படின்னாக்க நீங்க எப்படி மக்களுக்கு நல்லது செய்வீங்க? முதல்ல அது மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். முதல்ல நமக்கு தெரிஞ்ச பல இளைஞர்கள் வந்து விஜய் வந்து அதை செஞ்சிருவார் இதை செஞ்சிருவாருன்னு சொல்றாங்க. அது வந்து ஒரு தனி மனித வெளிப்பாடே தவிர கொள்கைகள் அவருக்கு என்ன கொள்கை இருக்குன்னு வந்து எந்த இளைஞனுமே வந்து பார்க்கறது இல்லை. முப்பது ஆண்டுகளுக்கு மேல நீங்க மிகப்பெரிய நட்சத்திரமாக இருந்து தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை இருக்குன்னே தெரியாம எங்கோ ஒருத்தர் இருக்கிற ஒருத்தரை கூட்டிட்டு வந்து நீங்க வந்து தேர்தல் வியூகம் வகுக்கிறீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு என்ன புரிதல் இருக்கு? முதல்ல இந்த ம மண்ணை குறிச்சோ இந்த மக்களை குறிச்சோ என்ன புரிதல் இருக்கா முதல்ல விஜய் அவர்களுக்கு? இது மக்கள் தான் வந்து கவனிக்கணும். திருப்பி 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 மக்கள் ஏமாந்து அதான் வந்து இளைஞர்கள் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு அரசியல் புரிதோ புரிதலோட ஒரு நகர்வு இருக்கும்போது திருப்பி இந்த மக்களை முட்டாளாக்குற மாதிரி செயல்களை தான் வந்து புதிய புதிய கட்சி தொடங்குறவர்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு பிரச்சனையை மக்கள்கிட்ட போய் கேட்டு இது சரி செஞ்சாதானே அவன் தலைவன், அவன் நல்லது செய்ய போறான்னு நம்ம எடுத்துக்க முடியும். இந்த மண்ணுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு பீகார்ல இருந்து இங்கேருந்து ஒரு மூவாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த சைடு இருந்து ஒருத்தரை கூட்டிட்டு வந்து நான் வெற்றி பெறணும் அதுக்கான ஆலோசனைகளை கொடுங்கன்னு ஒருத்தரை கூட்டிட்டு வர்றாருன்னா அப்ப இவருக்கு என்ன அரசியல் புரிதல் இருக்குன்னு ஒவ்வொரு இளைஞர்களும் வந்து புரிஞ்சுக்கணும். படம் பட படத்துல பார்த்து ரசிப்பது வேறு, தரையில நம்மளை வழி நடத்துறது வேறுங்கிறத வந்து நம்ம உண்மையிலே நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல. அது தெரியாம யாரு வந்தாலும் அவர்கள் பின்னாடி மதுரை முத்து வந்தா கூட ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் கூட்டம் சேரும். இப்போ விஜய் அவர்கள் வந்து எப்படி திமுக ஒரு முன்னூத்தி ஐம்பது கோடி வந்து முதலீடு செஞ்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு ஒருவர் ஆலோசனை கொடுக்கறதுக்கு, அது போக கட்சிக்கு வாக்குக்கு பணம் கொடுக்கறது செலவு பண்றது அதெல்லாம் வேற. இப்ப விஜய் அவர்கள் அதே மாதிரி ஒருத்தரை வந்து தன்னுடைய இருநூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு ஒரு முந்நூறு கோடி நானூறு கோடி ஒருத்தர் கொடுத்து தேர்தல் ஆலோசனை வாங்குறாரு அப்படின்னா, ஒருவேளை அவர் வெற்றி அடைஞ்சிட்டாரு, அவர் தனிச்சோ இல்லை யாரோட ஏதாச்சும் கூட்டணி வச்சோ ஒரு அதிகாரத்துக்கு வந்து ஒரு நாலு அமைச்சர் பதவிகளை அவர் வாங்கினார்னா அவர் யாருக்காக வேலை செய்வார்? உண்மையிலே மக்களுக்காக வேலை செய்வாரா? இல்லை இந்த நானூறு கோடி உண்மையிலே அவர் பணத்தை அவர் செலவு பண்ண போறதில்ல, அந்த பணத்தை வேற யாராச்சும் விஜயை வச்சு ஆட்சிக்கு வந்தால் நமக்கு ஏதாச்சும் நல்லது நடக்கும்னு அவங்க நானூறு ஐநூறு கோடி ஒருத்தங்க செலவு பண்றாங்கன்னா அவங்களுக்காண்டி விஜய் வேலை செய்வாரா? இதை உண்மையிலேயே வந்து இங்க யாரையுமே குறை சொல்ல கிடையாது. இது மக்கள் தான் ஒவ்வொருத்தவங்களும் முடிவு செய்யணும். முதல்ல இவர் வந்தா செய்வார், அவர் வந்தா செய்வாருன்னு நம்ம நினைச்சு நினைச்சுதான் நம்ம இன்று வரை வந்து நம்ம வறுமை போகாம இருக்கோம். இன்னும் இலவசங்களுக்கு வந்து நம்ம வந்து அடிபணிஞ்சிட்டே இருக்கோம். இலவசம் ஏதாச்சும் இலவசம் கொடுக்க மாட்டானா, ஓட்டுக்கு எவனாச்சும் வந்து காசு கொடுக்க மாட்டானா அப்படின்னு கையேந்தி எதிர்பார்த்தே இருக்கோம். மக்களாகிய நாம தான் வந்து சிந்திக்கணும். இலவசத்தை அறிவிச்சானாக்க நமக்கு வறுமை போகாது. ஒருத்தன் பணத்தை வச்சு முதலீடு பண்றேன் அப்படின்னாக்க அந்த முதலீடை எத்தனை மடங்கு அவன் திருப்பி எடுக்கலான்னு தான் அவன் வந்து சிந்திப்பான ஒழிய மக்களுக்காக ஒருபோதும் வேலை செய்ய மாட்டான். மக்கள் தான் உண்மையிலேயே சிந்திக்கணும். தயவு செய்து இளைஞர்கள் ஏமாறாதீங்க. படிச்சு முடிச்சா அவனுக்கு வேலைக்கு வேலை வேணும். இன்னைக்கு யாரு வந்து சாதாரணமாக படித்து வெளியே வெளியே வந்துட முடியாது. ஒன்று நம்ம கடன் வாங்கணும், ஏதாச்சும் ஒன்று அடகு வைக்கணும், வங்கியில் போய் கால் கிடக்கு நிற்கணும், கடனுக்காண்டி நிற்கணும். இதெல்லாம் வாங்கி அவன் படித்து முடிச்சுட்டு வந்தால் அவனுக்கான வேலை இருக்கா, அதுக்கான ஊதியம் இருக்கா? சராசரி மனுஷனாக வாழ்கிறதுக்கு இந்த நிலத்தில் ஏதாவது திட்டங்கள் இருக்கா? இந்த இந்த அரசியல்வாதிகள் அதுக்காக ஏதாச்சும் திட்டங்கள் செய்கிறாங்களா? வந்து இதெல்லாம் வந்து இளைஞர்கள் சிந்திக்கணும். முதல்ல பெற்றோர்கள் சிந்திக்கணும். நம்ம பிள்ளைய சாதாரணமாக படிக்க வைக்கிறோமா, முதல்ல இந்த படித்து முடிச்சோன்னா வேலை கொடுக்குறாங்களா? ஒரு நாள் ஐநூறு ஆயிரத்தை வாங்கினா சரியா போயிருமா? நமக்கு ஒவ்வொரு நாளும் ஐநூறுரூவா சம்பாதிக்கிறதுக்கு யாரு யாருக்கிட்ட அந்த திட்டம் இருக்கு அப்படிங்கிறத மக்களாகிய இளைஞராகிய ஒவ்வொருவரும் சிந்திக்கணும். ஆ விஜய் வந்துட்டாரு, அவர் வந்து சரியா பண்ணிடுவாரு, ஸ்டாலின் ஐயா வந்து சரியா பண்ணிடுவார், எடப்பாடி ஐயா சீமான் வந்து சரி பண்ணிடுவார். இதெல்லாம் இது இவங்கள்ட்ட எல்லாம் என்ன திட்டம் இருக்கு, என்ன கொள்கைகள் இருக்கு அப்படிங்கிறத சிந்திச்சு வாக்கு செலுத்தினா மட்டும்தான் நமக்கு நமக்கு வாழ்க்கையில மாற்றம் வரும். இல்லைன்னா வந்து கடைசி வரையும் இலவசத்துக்காண்டி ஐநூறுக்கு ஆயிரத்துக்காண்டி கையேந்திக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். இலவசத்துக்கு இலவசத்தை வாங்குறது ஒன்று தான், ரோட்டில் உட்காந்து அம்மா தாயேன்னு சொல்லி அஞ்சு பத்து வாங்குறது ரெண்டுமே ஒன்று தான். நன்றி, வணக்கம்.